மழை பெய்யுது.
என்னம்மா எலிய காண கடலுக்கு போனது மழை வருது.
வருவான் பையன், சத்தம் கேட்டுச்சுக்கோ.
இந்த இந்த வந்துட்டா. ஆயுசு நூறு இவளுக்கு. டேய் மழை வேமாறதுக்கு தப்பிச்சுட்டா போல இருக்கு.
அப்பளே போன் பண்ணாங்க ஆரம்பம்.
சரியான வேலை. இந்தா இந்தா உங்க டேடிகிட்ட கேட்டீங்களா கனவா ஆள்னு? இந்த கனவா லாஸ்ட் கடை.
அங்க பாருங்க, எப்பயும் பழ ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்க, கலரை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
சண்டை ஓட்டு அப்பி இருக்கேன் இவங்கள்ட்ட.
அப்ப எனக்கு கலரு மழை வந்து நவளுங்க,
என்ன பழச்ச கீழே கவுத்துட்டியாங்க?
பழ ஜூஸ் போடலாமா?
மழை வருது நவளுங்க.
ஏ இப்பதான் சொல்லிக்கிருந்தா காத்து மலையமா இருக்கு, தம்பியை காணும்னு. போதுமா அவன் தம்பி வந்துட்டான்.
ரெண்டு கழட்டு பெல்ட் அடிச்சு அப்பி இருக்கேன் கனவாவை.
டேய்
அடா பாவி பாவம்டா டே.
தரம் எடுத்து ஒதுக்கி வைக்காங்க ஒளிச்சு. அதோட வாட்டிய போட்டேனா
அடா பாவியலா.
இங்க இருங்க, இன்னைக்கு மீன் இல்ல மக்களே, கனவா கரெக்டா எலி வர அடிச்சு ஊத்திட்டு அங்க இருங்க மாமா. அந்த துவையில கொக்க, அங்க மரத்துல கொக்க பாருங்க, தென்னை மரத்துல.
என்னது
மரத்துல அங்க.
அந்த சைடுல ஸ்விம் பண்ண சரியா இருக்கு.
அங்க இருங்க எப்படி பறந்து வராங்கன்னு.
பறக்குது மழை உழவும் பாவம் பறக்குதியே.
ஏய்
ஏய் உன் தம்பி அவன் கடலுக்கு போயிட்டு வந்துட்டான். இந்த காத்து மலைக்குள்ள உன் தம்பி கடலுக்கு போறான் இப்பதான்.
ஒருத்தன் இப்பதான் போறான், ஒருத்தன் இப்பதான் வர்றான். இவர் வந்து
சரி டாட்டா போயிட்டு நாளைக்கு செஞ்சுப்போம். வா போ.
ஏய் மலைக்குள்ள என்ன போறீங்க? வா.
ஏய் குளி
அதான் அந்த மலையில குளிக்க.
இன்னைக்காவது குளிடா டேய்.
வா வீச்சக்காடிய குளிச்சுட்டாம இல்லப்பா.
ஆ
சரி இப்போ வந்து நம்ம எப்பயுமே கனவா கூனி வந்தோம்னா அது ஆயிரம் இடத்துக்கு போவோம்ல, போலாம்.
அப்படியே குளிச்சிடாட்டு. ஏ குளிருதி.
ஏய் மழை விடட்டுமையே.
வாங்க, அவ்வளவுதான். இதுக்கு வந்தா மழை இருக்காது. இங்க தென்னை மரம் அதுக்குன்னு இருக்குல்ல. காலையில மறந்துட்டேன் பத்திலாம், காலையில துவச்ச துணி கிடந்துச்சு நனைஞ்சிட்டு எங்க அம்மா எடுத்துட்டாங்க கரெக்டா.
ஆமா
இருங்க சட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா நோட்டுங்க. ஆமா
என்ன மண்டை மட்டும் தான் ஏரியா
என்ன இருக்க?
வாழு
அம்மா
கையாச்சு எடுக்கணும்.
மக்களே, எங்க ஊர்ல நாங்க தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வண்டியில வாங்குவோம். ஒரு குடம் ஏழு ரூபா. பாருங்க, இங்க குடிக்கிற தண்ணி தான், தண்ணி இல்லாம கிடக்கு வெத்தலைனா.
வாழை உரிங்க.
அம்மா இந்த கனவா சூப்பரா க்ளீன் பண்ணி என்ன பண்ண போறோம்?
சொல்லு.
வரட்ட போறோம்னா மாமா மாமா
என்ன
கனவா வரட்டி ரசம் வைக்கணும்னுமா? நம்ம வந்து இப்போ வந்து எங்கள் எள்ளிக்குட்டி கொண்டு வந்த கனவா வரட்டி சூப்பராக ரசம் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உல வைக்க போகிறேன்.
நானும் உழ வைக்க போகலாம்னு கூப்பிட்ட மணிக்கு கூப்பிடுறேன்.
அது ஒரு டப்பால போடணும்.
உல வைக்க அந்த மேடம் என்னன்றியா?
ஆ டேய்
ஆ சொல்லுப்பா.
உல வைக்க அந்த மேடம் என்ன கடையில் எடுத்து அப்பி தின்னுக்கிற மாதிரி இருக்கு.
பாருப்பா, இந்த சுட்டான் இருக்கப்பா, பாருங்கப்பா.
இந்த இங்க இருங்க மாமா, எங்கள் அம்மா சுட்ட ஸ்பெஷல் தோசை லாஸ்ட்டாக சுட்டு போட்டிருக்காங்க.
அக்காலா
ஸ்பெஷல் தோசை காலையில் இப்போ தான் தோசையே சாப்பிட்டோம்.
பாருங்க பாருங்க. அடே அடே, அவன் போய்
சுட்டு உல வச்சாச்சு. தட்
யார் உடைக்கிறது?
குட்டி குட்டி கடவை எல்லாமே.
என்னையா கனவா கழுவ போறேன்னா அரிசி கலந்துக்கிட்டு இருக்க?
ஆ நான் அரிசி களைய வந்து அரிசி கலந்துட்டேன். நானும் கனவா கழுவிட்டு இருக்கேன். இவ்வளோ வேலை பார்த்து கம்மல்ல திட்ட ஆரம்பிக்காங்க. ஒரு நாளாட்டம் உங்கள் அம்மா உட்கார வச்சு நீ சோறுங்கி குடி, அங்க நீ வர்றதுக்கு முன்னாடி தான் வேலை வைக்கா, நீ வந்ததுக்கப்புறம் வேலையா? ஆனால் அதே ஆளுக்கு அங்கேயும் நான் வேலை பார்த்து சாப்பிட்றேன், இங்கேயும் வந்து வேலை பார்க்கணும், அது போது அப்படின்றது தெரியல பத்திங்களா?
ரெஸ்ட் எடுக்க வர்றதே அம்மா வீட்டுக்கு வர்றதுதான் ரெஸ்ட் எடுக்கிறது.
அம்மா வீட்டுக்கு வர்றது ரெஸ்ட் எடுக்கிறதுனா மகளையும் மருமக்க மாதிரி பேரம்பத்தியில வச்சு சாப்பாடு தான் கொடுக்க முடியும். வீடியோ கூட நான் வேலை ஆக்க முடியாதுல்ல.
இது என்ன சாப்பாடு தானே?
சாப்பாடு தானே நான் திடீர்னு வேலை ஆக்குறோம்ல.
வீடியோக்காண்டி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணாதானே.
இது ஒருவானுக்கு ஒருவானு உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
எங்க அம்மா எங்க அம்மா ஏதாவது போடணும்னா சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லுவேன், எங்க அம்மா தட்டிட்டு வரட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
நீங்க புல் போக்கஸோட நிக்கணும்.
இங்கே யாராவது கேட்குறாங்களா? தக்காளியும் பேர் வச்சுருக்காங்கன்னா இது எது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியும். யாராவது தெளிவு கேட்குறாங்க.
ஐயோ கடவுளே, தக்காளி
கிளம்பிட்டாங்களா? அதானே எப்படி நிஜாவே இருக்கு ரொம்ப கம்மன் இந்த அது ஒத்தப்பி கைக்கு அதை வச்சு கணவாயும் வைக்கலாம்னு.
ஒவ்வொன்றா எடுக்க
ம் ம் வேணாம்.
ஏய்
மறுபடியும் இடி முழங்குது, வெயில் அடிக்குது,
ம்
மூணா
வெயில் அடி வெயில் அடிக்குது, இடி இடிக்குது. இப்போ வந்து நம்ம கனவா வந்து மட்டன் ஸ்டைலில் தான் நம்ம வரட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா பொறிக்கிஞ்சிட்டு வச்சுருக்கோம். சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய்.
மூணு இது உள்ள இருக்கு.
இது
என்ன ரேட்டு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆ ரேட்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். இது அஞ்சு ரூபா, இது
என்னது? ஆ
ரெண்டு ரூபா.
அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபா.
சரி ம தியோ ஒரு அஞ்சு ரூபா எடுத்துட்டு வா. இது ஒரு டப்பா அஞ்சு ரூபாயா?
ஆமாம்,
ஒரு டப்பா அஞ்சு ரூபாயா?
ஒன்று அஞ்சு ரூபான்னு சொன்னேன்.
ஒரு ஒரு பீஸ் அஞ்சு ரூபா.
அவ வந்து ஒரு பாட்டிலே அஞ்சு ரூபான்னு நினச்சி சொல்லிட்டாப்பு.
ஒன்று அஞ்சு ரூபாயா? நீங்கள் தான் இது அஞ்சு ரூபா இது அஞ்சு ரூபா. இது என்னது?
நல்லா இருக்கா அந்த ஒரு பாட்டில்
தண்ணி பழம் போல்
கொய்யா மிட்டாய். இது எவ்வளவு?
கொய்யா மிட்டாயா?
ஒரு ரூபாண்ணே.
ஆ, இது ஒன்று எவ்வளவு?
கொய்யா மிட்டாய் எவ்வளவு?
ஒன்று எவ்வளவு?
ஒரு ரூபா.
ஒரு ரூபா.
கொய்யா சல்லி, கொய்யா சல்லி.
கொய்யா மிட்டாய் இந்தா தியோ.
அப்புறம்
ரூபா அழிக்க முடியல.
கொய்யா சல்லி நல்லா இருக்குது.
ஆ ஒரு கவுரு கட்டணும்.
உன் தம்பி காலையில் கனவா கொண்டு வந்தான். ஆனால் இன்ன வரைக்கும் நீ சமைச்சுக்கிட்டு தான் இருக்க.
ம்
அதுக்கு
அதுக்கு
ஏ பன்றி எடு அந்த நன்றி மசாலாவை. ஏ பன்றி குசாலா எடு அந்த நன்றி மசாலா.
இங்கே பாருங்க,
ம்.
எங்கள் அம்மா
ஆ.
போகிறதுக்கு எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டு தான் போவீங்க. போகும்போது எனக்கு ரெண்டு மிச்சம் ஆச்சு.
அதானா அதானா
சிவகண்ண என்ன கொடுத்தத நல்லா வச்சு வச்சு திங்கிறா.
சூப்பராக இருக்குதாமே.
செம்ம டேஸ்டாக இருந்துச்சு நேற்று சாப்பிட்டோம்.
எங்கள் அம்மா வந்து இந்த மசாலா வந்து ஆர்டர் போட்டு கேட்டிருக்காங்க. அதனாலயா எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க இந்த மசாலா ஆர்டர் பண்ணி.
ஒன்று அஞ்சு ரூபாண்டா,
பயங்கரமாக இருக்கு.
நன்றி சொல்லவே உனக்கு.
அடே ஏறாதடா, ஏன் ஏறுற? ஏறுற கீழே உண்டு.
அரை கிலோ எலும்புக்கு போதும். எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க சேர்க்கவே தேவையில்லை.
அது என்னது?
கறி குழம்பு வைக்கணும்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, நிறைய பேர் சீரகத்தூள், சோம்புத்தூள்னு சேர்த்து வைப்பாங்க. இல்லை, எதுவுமே தேவையில்லை. அப்படியே வச்சா போதும்.
எல்லாமே ஒரே மசாலாவிலே இருக்கு.
ம் இந்த வாசனை வருதா? அந்த வாசனை எல்லாம் சோம்புத்தூள் தான், சீரகத்தூள் வாசனை வரும். கனகப்பக்கம்
ம் வாழ காணோம்.
சோறு வடிக்கணுமா?
உன் தம்பி வந்ததுலேருந்து குந்தாணி இங்கே தான் நிற்கிறா. என்னதான் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது.
சோறு வந்துட்டு சோறு வந்துடுச்சு.
அதான் வடிக்க போகுது.
இதே வச்சா
இதான் பெருசு இதுக்கு. இது
அடிச்சு விட்டுருங்க.
என்ன படுத்துட்டு இருக்கா?
மணக்குதுடா மணக்குதுடா மணக்குதுடா. ஆமா, பயங்கரமா வதக்கி வதக்கி அப்படின்னு ஒத்தணுமேங்க. எங்க அம்மாச்சில என்ன ஒண்ணு தெரியுமா, இந்த கிரேவி மாதிரி இறக்க மாட்டாங்க. அப்படியே அடுப்புல ஓட்டு உக்காந்து ஒரு மணி நேரம் வதக்கினாலும் அந்த சாறை பூரா கனவால ஒட்ட விட்டு அப்படி என்னமோ மாதிரி தனித்தனியாக எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அதனால வாங்க வாங்க.
எங்க மீனா ஊர் நீங்கிட்டு இருந்தா.
எனக்கு
பல்லு இல்லாதவனுக்கு பல்லுக்கு பக்கடா இல்லாமல் ஆசை எனக்கு.
போதும்.
கரெக்டா புள்ளி
எங்களோட ஃபேவரேட்டு பச்சை புளி ரசம். அப்பாவுக்கு முட்டையா?
நெய் தான் ரெண்டு முட்டையை.
ஏ கனாவை பாவம் சூப்பிட்டா அது கிலோ விடட்டு.
ஏன் எனக்கு முட்டையை பிடிங்கத்தா தாறு நாள் வச்சு விட்டுங்கத்தா,
அம்மா எனக்கு எனக்கு கொண்ட கொண்டை சாப்பிட போறேன். கொண்ட கொண்ட
அப்புறம் நான் பசுமமாயிருவேன்.
நீங்க ருசிலாம் சொல்ல முடியாதுப்பா.
கொண்ட கொண்ட அப்பா கொண்ட.
அடி ஏன் புள்ள அடே
என் மேலே அக்கறை உள்ள அழகான சாப்பாடு.
அம்மா தட்டடுங்க.
ம்
நிறைய சொல்றேன்.
இந்தாங்க.
இங்கிட்டு அப்பா பார்த்து உண்மையிலே வேற லெவல் அடி.
அப்படி அள்ளி வைக்க. ஆ பாருங்க.
ஏய்,
அடாடாடாடா.
கனவாயே தேவையில்லை, அதுவே சாப்பிட்ருவாங்க.
சாறு எடுத்து சாப்பிட்றலாம்லப்பா.
ம் யார் எடுத்தாலே சாப்பிடலாம் போல.
உங்கள்கிட்ட கொண்ட இருந்தா என்னிட்ட கொடுத்துருங்க. ம்
ஆ
தியாவுக்கு கொண்டதான் ரொம்ப பிடிக்கும்.
யானை கொண்டதான் தம்பி, எனக்கு பிடிச்சது கொண்டதான்.
எனக்கு இப்பெல்லாம் கொண்டை தான் பிடிக்கும்.
உன் கொள்கை வாழ்க.
ஆனா மண்டைய காணோம்.
நல்லா சமைச்சிருக்கீங்க.
மண்டைய அம்மா வெட்டி தின்னுட்டாங்க.
ம்
சோறு பயங்கர சூடாக இருக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா
சரியான சூடாக இருக்கு.
எப்படி சொல்லணுமே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. ருசியா ருசியை பார்க்கவா சூடை பார்க்கவா?
இந்த மழை காலத்துக்கு சூடா ருசி. இந்த இந்த மழை காலத்துக்கு ருசியா சூடா சாப்பிட்டா என்ன சுகம்.
சொல்லுங்க சார். மேலே வெளியே வந்து அப்பள பூத்துச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் மழை நேரமாக இருந்துச்சு, இருக்கு வெயில் அடிச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூசாப்பா இருக்குது. கரெக்டாக அதுக்கு தகுந்தாப்புல நல்லா சுட சுட சோறு இருக்குது. நம்ம ஃபேவரேட் புளி ரசம். பார்த்தீங்கன்னா இப்போ கனவு ஆனால் கொதிக்க கொதிக்க இருக்குது. என்னாலே அள்ளி வாயில் வைக்க முடியலன்னா பார்த்துக்கோங்க. டீ எடுத்து வச்சு பரவாயில்ல.
நிறைய முடியலை. நல்லா
தொண்டை வந்துட்டாலும் பரவாயில்ல. என்னம்மா?
அம்மா சோறை வச்சு அப்படிதான்
ம்
தாய்க்கும் தாரத்துக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லவா?
சுடும்.
தாய் வந்து ஒரு முறை தான் பெப்பாங்க, ஒரு நேரம் தான் தாளாட்டுவாங்க. ஆனால் தாரங்கிறவங்க அப்படி இல்லை, என்னையும் தாளாட்டி என் பிள்ளைகளையும் தாளாட்டுறாங்களே.
நாளைக்கு பேத்தி பேரனையும் தாலாட்டி, பேரன் பேத்தியும் தாலாட்டி.
ஏ எல்லாத்தையும் தாளாட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன பரிசு கொடுக்க? நான் கொடுக்க முடியாது, கடவுளே படைக்கலையே, நான் எப்படி படைக்கிறது?
இந்த இருக்கு. இப்போ கனவா கொடுப்போம், கனவா கொடுப்போம்,
ஆ கனவு கனவா கொடுப்பான் அவங்களுக்கு,
அம்மா இது என்னதுமா? அம்மா இது என்னதுமா?
கனவா.
கனவா
இந்த அம்மா தட்டில் எடுத்து சாப்பிடுங்கத்தா. அம்மா சோறு தரேன்.
ஐயோ வீடியோ வீடியோ புகழை
வேணாம்.
வீடியோல எடுங்க எடுங்க.
புகழையில செய்கிறோம், என்னால் தாங்க முடியலையே.
நே நேற்று என்னன்னா அந்த ரெண்டு பால் பணியாருக்காக கொஞ்ச நேரம் போகணும்.
தாங்க முடியும்.
ஆமா, இன்னைக்கு என்னன்னா இந்த புளிக்கு என்னால முடியல.
இன்னைக்கு என்னன்னா இந்த கொஞ்சம் இந்த இல்லை இல்லை பல்ல வச்சு கனவா சமைக்க முடியாது எங்கள் அப்பாவுக்குனால அந்த எக்ஸ்ட்ரா
எவ்வளோ கோடி கோடியா பணம் இருந்தாலும் சுமி, சின்ன சின்ன சந்தோஷத்துல இருக்கிற ஒரு இது எதுவுமே ஆனந்தம் எதுலையுமே கிடையாது.
ஆ சாப்பாட்டில்
இதை தான் நானும் சொல்லுவேன். நான் சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அப்பெல்லாம் நாளைக்கு முதையே வலிச்சாலும் இன்ட்ரெஸ்டாக வேலை தருவேன் அப்படின்னு.
அம்மா கனவா எப்பவுமே ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கு.
சவுண்டெல்லாம் கிடையாது, படுங்க. நாங்கள் கிளம்பி போகிறோம்.
சூப்பராக இருக்கும். அதுவும் கனவா எப்பயுமே வெறும் மிளகா பொடி போட்டு தான் அப்போ அந்த மாதிரியா. இன்னைக்கு வந்து மட்டன் பொடி போட்டு வச்சோமா, பயங்கரமான டேஸ்ட்ல இருக்கு.
இன்னைக்கு வந்து
கனவா, இறாலு, நண்டு, இஞ்சி இதுவெல்லாம் வந்து சாப்பாடுக்கு சலிப்பே தட்டாது, நல்லாயிருக்கும்.
இறாலு கிரேவி
இந்த பற்றிலாம் இவ்வளோ நேரம் பூ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக சாப்பிட்டாச்சு. செம்மையாக இன்னைக்கு சாப்பாடு வச்சு மத்தியானம் நம்பி கொண்டு வந்த கனவாவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய். வரட்டா.
வரட்டா.